என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, யானை கொழுத்தா தானா மண்ணு வாரி போட்டுக்கும் அப்படின்னு ஒரு பழமொழி உண்டு. யானை கொழுத்தா தானா மண்ணு வாரி போட்டுக்கும். எப்படின்னா, யானைக்கு வந்துட்டு திமிரு ஏறி போச்சுன்னு வச்சுக்கோங்க, மதம் பிடிச்சு போச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்படியே பிளிரும், பயங்கரமாக பிளிரும். பிளிரி அதுக்கு இஷ்டம் வந்த போல ஓடும், இஷ்டம் வந்த போல ஓடும். ஏன்னா யானையெல்லாம் வந்துட்டு சாதாரணமாக நம்ம கட்டுப்படுத்த முடியாது. சில யானைகளை வந்துட்டு பாகனை வைத்து நம்ம கட்டுப்படுத்துகிறோம். அப்படி இருந்தும் கூட சில நேரங்களில் அந்த யானைகள் வந்துட்டு திமிரு அதிகமாகி போச்சுன்னா, மதம் பிடிச்சு போச்சுன்னா, அளவுக்கு அதிகமாக பிளிரி அந்த யானை பாகனையே தூக்கி போட்டு மிதிச்ச வரலாறெல்லாம் நம்ம பார்க்குறோம். அந்த மாதிரி தமிழ்நாட்டில் விசிகாவினுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் தன்னை மீறி கொழுத்து, தன்னை மீறி பிளிரி, வாய்க்கு வந்ததையெல்லாம் பேசி கடைசியில நமக்கு எதிராக ஒரு சக்தி வளர்ந்து விடக்கூடாது. திமுகவும் இந்த வேலையை தான் செய்யுது எப்பவுமே. திமுகவும் தனக்கு எதிராக ஒரு சக்தி வளர்ந்து விடக்கூடாதுன்னு திமுக ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் வளர்ந்த கட்சிகளையெல்லாம் பதம் பார்த்தது, தொடர்ந்து பிரித்து சிதைத்து சின்னாபின்னப்படுத்தியது திமுக. திமுக கூட்டணியில ஸ்டாலினுடைய காலடி மண்ணை மிதிச்சு நடக்கிற ஸ்டாலினுடைய காலடி மண்ணை மிதிச்ச திருமாவளவன் அவர்கள் இப்ப அதே வேலையை தான் செய்கிறார். இவர் கொழுத்து மண்ணை தானா வாரி போட்டுக்கிட்ட மாதிரி தான் விசிகா வந்துட்டு செதஞ்சு சின்னாபின்னமா போக போகுது. இப்போ 2026 தேர்தலில் பாருங்க, அதனுடைய முடிவு காட்டும். விசிகாவினுடைய அந்த ஒரு விழுக்காடு ஓட் பேங்க்கு பறையர் சமூகத்து மக்கள் தான். பட்டியல் சமூகத்துக்குன்னு எடுத்துக்கிட்டா குறைஞ்சது 20 விழுக்காடு ஓட்டு இருக்கு பட்டியல் சமூகத்துக்கு. ஆனால் திருமாவளவன் அவர்களுக்கு இருக்கின்ற அந்த ஒரு விழுக்காடு ஓட்டு பட்டியல் சமூகத்தில் இருக்கின்ற பறையர் சமூகத்து மக்கள் தான் பெரும்பான்மையான ஓட்டு. ஆனால் இவர் யாரை எதிர்த்துக்கிட்டாரு? ஏற்கனவே பறையர் சமூகத்து மக்கள் திருமாவளவனுக்கு எதிராக இருக்கிறார்கள். திருமாவளவன் அவர்கள் இதை சாதாரணமாக கடந்து போயிருக்கலாம். ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் பறையர் சமூகத்து மக்களினுடைய உரிமைகளையும் பட்டியல் சமூகத்து மக்களுக்கு இழைக்கப்படுகின்ற அநீதிகளையும் திமுக கூட்டணியில் இருக்கின்ற திருமாவளவன் ஏன் கேள்வி கேட்க மறுக்கிறார் அப்படிங்கிற ஒரு கொஸ்டினை வைக்கிறார். அதற்கு பதில் சொல்ல வேண்டிய இடத்துல திருமா இருக்கிறார். கருத்தை கருத்தால் எதிர்கொள்ளுங்க, எதிர்கருத்தை வையுங்க, இதுதானே அரசியல் களம்.
அவர் உனக்கு ஒரு எதிரான ஒரு கருத்தை வச்சாலே எவனா இருந்தாலும் தலைவரை எதிர்த்து பேசக்கூடாது. தலைவரை எதிர்த்து எவன் பேசினாலும் இதுதான் கதினா யாரா நீங்க? நான் கேட்கிறேன், யார் நீங்க? திருமாவளவன் அவர்கள் விமர்சனங்களுக்கு அப்பாற்பட்ட தலைவரா திருமா அவர்கள்? சொல்லுங்க. ஜனாதிபதி அவர்கள் கூட விமர்சனத்திற்கு உட்பட்டவர் தான். ஜனாதிபதி அவர்கள் கூட விமர்சனத்திற்கு உட்பட்டவர் தான். இது ஜனநாயக நாடு. அனைவருக்கும் இந்த நாட்டில் பேச்சுரிமை உண்டு. இந்திய அரசியலமைப்பு சட்டம் வகுத்து கொடுத்திருக்கிறது. உங்ககிட்ட அதிகாரம் இருக்குதுன்ற ஒரே காரணத்தினால நீ எதை வேண்டுமென்றாலும் செய்து என்னை அடக்கி விடலாம், ஒடுக்கி விடலாம் என்று நீங்கள் எண்ணினால் அதை ஏற்றுக்கொண்டு போக எங்களால் முடியாது. இதைத்தான் வந்துட்டு ஏர்போர்ட் மூர்த்தி சொல்றார். பட்டியல் சமூகத்து மக்களுக்கு நாங்கள் தான் பாதுகாப்பு என்று சொல்லிக்கொண்டு பட்டியல் சமூகத்து மக்களை கொண்டு போய் திமுகவில் அடகு வச்சுட்டு பட்டியல் சமூகத்துக்கு இழைக்கப்படுகின்ற அநீதி, பட்டியல் சமூகத்திற்காக மத்திய அரசு ஒதுக்கிய நிதிகள் கூட 200 கோடி 250 கோடி நிதியை வந்துட்டு திருப்பி அனுப்பிச்சாங்க. ஏன் இவர் கேள்வி கேட்கலன்னு மூர்த்தி கேட்கிறாரு. ஏன் திருமாவுக்கு அந்த அக்கறை வரல? பட்டியல் சமூகத்து மக்களுக்கு மத்திய அரசு கொடுக்கின்ற நிதியை கூட பெற்று நீங்க மக்களுக்கான தேவைகளை நீங்க பூர்த்தி செய்யல அப்படின்னா இதை கேள்வி கேட்டதுதான் பூர்த்தி செய்த தவறு என்றால் அந்த தவறுக்கு தான் மூர்த்திக்கு இப்பொழுது குண்டர் சட்டம் என்றால் இது நாடா? இல்லை, இது நாடா? இது உண்மையிலேயே அரசியலமைப்பு சட்டம் ஏற்றத்தாழ்வுகளின்றி அனைவருக்கும் சமமாகத்தான் செயல்படுகிறதா? அதிகாரம் உள்ளவனுக்கு ஒரு மாதிரியும் அதிகாரம் அற்றவர்களுக்கு ஒரு மாதிரியும் தானே சட்டம் செயல்படுகிறது. சட்டத்தை ஆட்சி அதிகாரத்தில் உள்ளவர்கள் செயல்படுத்துகிறார்கள். இப்போ சட்டம் இருக்கு, இப்போ சட்டம் இருக்கு. மேதகு அம்பேத்கர் அவர்கள் சட்டத்தை வகுத்து நம்ம கையில கொடுத்துட்டு போயிட்டார். சாதாரணமாக ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் ஒரு டிஜிபி அலுவலகத்தில் இன்னொரு கட்சியை சார்ந்தவர்கள் டிஜிபி அலுவலகம் வர விஷயம் தெரிஞ்சு திரு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் அங்கே போகிறாரு. அவர் அங்கே வராருங்கிறது தெரிஞ்சு கரெக்டாக குறி வைத்து ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை போயிட்டு நடு ரோட்டில் எவ்வளவு கொடுமைகளை செய்தாங்க ஏர்போர்ட் மூர்த்திக்குங்கிறத நம்ம நேரடியாக அந்த தமிழ்நாடு முழுமைக்கும் உள்ள மக்கள் அந்த காணொலிகளை பார்த்துருப்பீங்க. ஏன்னா அந்த காணொலி படு வைரலாகி போன காணொலி. ஏர்போர்ட் மூர்த்தியே நடு ரோட்டில் செருப்பில் அடித்த அந்த காணொலி வைரலான காணொலி, எல்லா மக்களும் பார்த்துருப்பீங்க. இது நியாயமா? இதை ஒரு அரசியல் கட்சி செய்கிறது என்றால் அந்த கட்சியை தமிழ்நாட்டில் அங்கீகரிக்கலாமா? நான் பொதுவாக பேசுகிறேங்க. இப்படிப்பட்ட ஒரு அராஜகம் செய்கின்ற அரசியல் கட்சியின் தொண்டர்கள் அரசியல் கட்சியின் தலைமை கண்டிக்கல.
ஒரு சின்ன அறிக்கை கொடுக்கல இது வரைக்கும். ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை செய்தது மிகப்பெரிய தவறு. எதுவாக இருந்தாலும் கருத்தை கருத்தால் நம்ம எதிர்கொள்ளணும், எதிர்கருத்தை நம்ம தெரிவிக்கணும். அவர் தவறாகவே பேசியிருந்தாலும் எதிர்கருத்தைத்தான் நாம் பதிவு செய்ய வேண்டுமே தவிர இப்படி நடந்து கொள்வது அநாகரிகம் என்பதை ஏன் திருமாவளவன் அவர்கள் ஒரு சின்ன அறிக்கை விடலை? செய்தியாளர் சந்திப்பில் கூட இதை பற்றி நீங்கள் பேசலை. ஏன்னா உங்களுக்கு எதிராக ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் வைக்கின்ற கருத்து மக்கள் மத்தியில் பசுமரத்தில் ஆணியை அடித்தது போல இன்று இருக்கின்ற இளைய தலைமுறைகள் மனதில் ஆழமா பதியுது. அதற்கு காரணம் திருமா அவர்களினுடைய நடவடிக்கையும் செயல்பாடுகளும் கே மூர்த்தி அவர்களுடைய நடவடிக்கையும் செயல்பாடுகளும் வேறு வேறு விதமாக எதிர் எதிர் திசையில் இருக்கிறது. திருமா அவர்கள் எத்தனை அநீதிகள் நடந்தாலும் குரல் எழுப்புவதில்லை யாருக்காகவும். அவர் அவருக்காக மட்டுமே அவரை காப்பாற்றி கொண்டு திமுகவில் ஒட்டுண்ணி மாதிரி ஒட்டிக்கிட்டு கிடக்கிறார். ஆனால் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் அவர் பின்னாடி ஆயிரக்கணக்கான பேர், லட்சக்கணக்கான பேர் இன்னும் போய் குவிஞ்சதை நான் பார்க்கல. சீமான் அவர்களுடைய மேடையில் அவர் பேசும்போது அவருக்கு எழுந்த கரவொலிகள் மிகப்பெரியது. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கும்பகோணம் மேடையில் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் பேசிய பொழுது அவருக்கு கிடைத்த கரவொலி மிகப்பெரியது. அதற்கு காரணம் அவருடைய பேச்சில் இருந்த அனைத்து சமூகங்களின் அரவணைப்பு, அவ்வளவுதான். இங்கு எல்லா சமூகத்து மக்களும் அண்ணன் தம்பியாக வாழ்ந்தவர்கள் தான் நம்ம இப்பவும் அப்படிதான் வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனால் இதற்கு உள்ள ஓட்டு பொறுக்குகின்ற ஒரே வேலைக்காக திருமாவளவன் அவர்கள் இந்த அநீதியை தமிழ்நாட்டில் இழைத்து விட்டார். தொடர்ந்து இன்னைக்கு வட மாவட்டங்களில் மிகப்பெரிய பிரச்சனைகள் வருது அப்படின்னா அதற்கு முழு காரணமாக இருப்பது விசிகா. இப்போ வன்னியரசை பற்றியெல்லாம் நம்ம பேசணும்னா அதெல்லாம் நேரம் வேஸ்ட்டு. ஏன்னா வன்னியரசெல்லாம் வந்து ஒரு ஆளாக நம்ம எடுத்துக்கிட்டு அவருக்கெல்லாம் நம்ம பேசிட்டு இருந்தோம்னா உண்மையிலேயே வெக்க கேடுது. வன்னியரசனுடைய பேச்சு வந்து சில்லறத்தனமான பேச்சு. அவருடைய பேச்சில் ஒரு பக்குவமே கிடையாது. பக்குவப்பட்ட மனிதனை போல, ஒரு பக்குவப்பட்ட அரசியல்வாதியை போல ஒரு நாளும் வன்னியரசு பேசியதை நான் பார்க்கல. ஏன்னா அவருடைய தலைவரே அப்படிதான் இருக்கிறாருன்னு போது அப்புறம் வன்னியரசை வந்துட்டு நம்ம பக்குவப்படலைன்னு சொல்றது நம்ம கிட்ட இருக்கிற குறையாயிடும். விசிகாவினுடைய இன்றைய நிலை வந்துட்டு இவ்வளவு மோசமாக இருக்கிறது. ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் மீது குண்டர் சட்டத்தை பாய்ச்சி அவரை வந்துட்டு ஒரு ஆண்டுக்கு வெளியவே விடக்கூடாது. 2026 தேர்தலுக்கு ஏர்போர்ட் மூர்த்தி வெளியே இருக்கக்கூடாது. ஏன்னா ஈவேராவை பேசுகிறா அப்படி, ஸ்டாலினை பேசுகிறா அப்படி, உதயநிதியை பேசுகிறா அப்படி, கருணாநிதியை பேசுகிறா அப்படி, திருமாவளவனை பேசுகிறா அப்படி, இப்படி எல்லா தலைவர்களையும் மக்களுக்கு எதிராக செயல்பட்ட எல்லா தலைவர்களுடைய உண்மை முகங்களை ஏர்போர்ட் மூர்த்தி உண்மையிலேயே புட்டு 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 வைக்கிறாரு. அவருடைய பேச்சில் உண்மையும் நியாயமும் தெளிவும் இருக்கிறது. இதற்குத்தான் இவ்வளவு எதிர்ப்பை விசிகா தெரிவிக்கிறது. திருமாவளவன் அவர்கள் எந்த ஒரு சூழ்நிலையிலையும் விமர்சனத்திற்கு அப்பாற்பட்டவர் என்று விசிகாவை சார்ந்தவர்கள் பேசினா ஏற்க முடியாது. விமர்சனத்திற்கு அப்பாற்பட்டவர் திருமாவளவன் என்றால் அரசியல் களத்தை விட்டுட்டு வெளியே போய் அதுக்கு மேலே நான் சொல்ல விரும்பலை. புரியுதா?
அரசியல் களத்துக்கு உள்ள வந்தா, ஏன்னா நீங்க வாங்கி திங்கிறது எல்லாமே அந்த மக்களினுடைய வரி பணம். நீங்க வாங்கி திங்கிறது எல்லாமே மக்களினுடைய வரி பணம். அப்படி என்றால் கேட்கின்ற கேள்விக்கு நீங்க பதில் சொல்லி தான் ஆகணும். சிதம்பரம் தொகுதியில் திரு திருமாவளவன் அவர்கள் வெற்றி பெற்றார். சிதம்பரம் தொகுதியினுடைய மக்களவை உறுப்பினர். சிதம்பரம் தொகுதியில் இருக்கின்ற குறைய உங்ககிட்ட தான் வந்து கேட்பாங்க. ஏன்னா நீ மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு உறுப்பினர். அந்த மக்களுக்கு என்ன பிரச்சனையோ, அந்த தொகுதியில் என்ன பிரச்சனையோ அதை உங்ககிட்ட தான் வந்து சொல்லுவாங்க. அதை தீர்த்து வைக்க வேண்டிய ஒரு பொறுப்பு இந்த திருமாவளவனுக்கு தான் இருக்கு. நான் பொதுவாக சொன்னேன். திருமாவளவர்களை போன்று எல்லா பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் அந்த உரிமை உண்டு. ஒரு மக்கள் பிரதிநிதியாக நீங்கள் இருந்தும் கூட நீங்கள் மக்களின் பிரச்சனைகளுக்கு குரல் எழுப்பல, ஆளும் கட்சிக்கு ஜால்ரா போட்டு நீங்க கூனி குனிஞ்சி நிக்கிறீங்க அப்படின்னா, அதை உங்களில் ஒருவனாக இருந்த ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் பகிரங்கப்படுத்தி வெளியே சொல்லிட்டா போடுறா அவனை முடுறா அவன் கதை அப்படின்னா என்னையா நியாயம் இது? ஒரு நியாயம் வேணாமா? ஒரு நீதி வேணாமா? ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் மீது இரவோடு இரவாக, ஞாயிற்றுக்கிழமை இரவு இரவோடு இரவாக அவர் மீது குண்டாஸ் போடப்பட்டிருக்கிறது அப்படின்னா, விடிஞ்சா திங்கக்கிழமை அவருக்கு வந்துட்டு அவருடைய வக்கீலுங்க அவரை பெயில் எடுக்கிறதுக்கு எல்லா வேலையும் செஞ்சிட்டாங்க. இது காவல்துறை அதிகாரிகளுக்கும் தெரியும். ஆனால் நாளைக்கு கோர்ட்டு ட்ரையலுக்கு போனால் ஏர்போர்ட் மூர்த்தி பெயிலில் வெளியே போயிடுவார். அதற்கு உள்ளாக மூர்த்தி அடுத்த கட்டத்தை கொண்டு போகணும்னு இரவோடு இரவாக ஏர்போர்ட் மூர்த்தி மேலே குண்டாசை போட்டு ஒரு வருஷம் ஜெயிலுன்னு போட்டிருக்கீங்க. நாம் தமிழர் கட்சியை சார்ந்த வழக்கறிஞர்களும் ஏர்போர்ட் மூர்த்தி அவருடைய தரப்பு வழக்கறிஞர்கள் எல்லாருமே சேர்ந்து ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை பெயிலில் கொண்டு வருவதற்கு மிக கடுமையான முயற்சிகளை மேற்கொண்டுட்டு இருக்காங்க. அநேகமாக இன்னும் 2 நாட்களில் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களுக்கு பெயில் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா ஏர்போர்ட் மூர்த்தி வந்துட்டு ஒரு குண்டம் கிடையாது. ஏர்போர்ட் மூர்த்தி வந்துட்டு ஒரு குண்டர் கிடையாது. ஏர்போர்ட் மூர்த்தி சாராய கடத்தல் செய்யலை. ஏர்போர்ட் மூர்த்தி கள்ள கடத்தலோ சாராய கடத்தலோ இல்லை வேறு வேறு குண்டாஸ் பாய்கின்ற அளவிற்கு வேறு குற்றங்களோ அவர் மேலே இல்லை. ஒருவேளை திருமாவளவனுடைய கட்சியில் விசிகாவில் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் இருந்தபோது வேணும்னா திருமாவளவன் அவருடைய பேச்சை கேட்டு அடங்க மறுத்து அத்து மீறி திமிரி எழுந்து யாருன்னா திருப்பி இவர் அடிச்சிருந்தா அப்போ எப்படின்னா வழக்கு போட்டிருக்கலாம், அது தெரியல. ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் மீது இப்போதைக்கு எந்த வழக்கும் இருக்கிற மாதிரி தெரியல. ஆனால் சாதாரணமாக டிஜிபி அலுவலகம் முன்னாடி ஒரு பிரச்சனை நடக்குது, விசிகாக்காரங்க ஏர்போர்ட் மூர்த்தி அடிக்கிறாங்க. ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் கடைசி கட்டத்தில் தற்காப்புக்காக தன்னுடைய பாக்கெட்டில் வச்சிருந்த கீ செயினில் எப்பவுமே சின்னதாக ஒரு பிளேடு மாதிரி ஒரு கத்தி இருக்கும். அதில் இந்த நகங்கள்லாம் க்ளீன் பண்ணுறது, அந்த நகங்கள்லாம் க்ளீன் பண்ணிட்டு பண்ணுறதுக்கு அந்த சின்னதாக ஒரு கத்தி மாதிரி இருக்கும். அதை எடுத்து ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் அப்படி சும்மா ஒரு 2 ஆக்ஷனை காட்டியிருக்காருங்க. இவ்வளோதான் அவர் செஞ்ச தப்பு.
அவர் வந்துட்டு ஆயுதங்களை கொண்டு விசிகாவினரை தாக்கியதாக 3 பிரிவுகளின் கீழே வழக்கு போட்டு கடைசியில் இப்போ குண்டாசும் போட்டிருக்காங்க. ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் எப்பொழுது பிணையில் வெளியாவார் என்பதை நம்ம இதுவரைக்கும் அவ்வளவு சரியாக சொல்ல முடியல. ஆனால் வெகு விரைவில் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை வெளியே கொண்டாந்துருவாங்க. நாம் தமிழர் கட்சியினுடைய வழக்கறிஞர்கள் இந்த பணியை தீவிரமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். திருமாவினுடைய அரசியல் போல யானை கொழுத்தா தானா மண்ணை வாரி போட்டுக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்கு திருமாவளவன் அவர்கள் மிகப்பெரிய உதாரணமாக மாறிவிட்டார். சொல்கிறது தகுதியற்ற அரசியல் செய்தால் இப்படி தான் இருக்கும். தகுதியான அரசியல் அது மக்களுக்கான அரசியலாக இருந்தால் அந்த அரசியல் வந்து உண்மையிலேயே மக்கள் ரசிக்கும்படி இருக்கும். தகுதியற்ற அரசியலை செய்தால் அது இப்படித்தான் இருக்கும். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.